ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பகவத்கீதை எட்டாவது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகத்தில் நான் சென்ற பதிவில் இருபத்தி இரண்டு ஸ்லோகங்களினுடைய அர்த்தங்கள் இப்பொழுது பா பார்த்தோம். இப்பொழுது இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். இந்த பதிவு மிக்க மிகவும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம்ங்க. ஏனென்றால் வந்து இறந்த பிறகு மேலுலகங்களை அடைபவர்கள், அதாவது திரும்பி வருதல் நிலை என்கின்ற நிலையை அடையாத அடையாதவர்கள் வந்து முக்தி என்கின்ற நிலையை அடைகிறார்கள், அதாவது வைகுண்டத்தை அடைகிறார்கள். அவர்கள் வந்து எந்த வழியாக செல்கிறார்கள்? அதே போல வந்து திரும்பி உலகத்தில் திரும்பி வருதல் என்கின்ற நிலையை எய்தும் ஒரு நிலையுடன் இறந்து போப போபவர்கள், அதாவது சொர்க்கத்திற்கு சென்று அவர்களுடைய புண்ணங் புண்ணியங்கள் எல்லாம் தீரும் வரை இந்த சொர்க்கத்தில் வாழ்ந்து முடித்துவிட்டு மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்கிறார்கள். அவர்கள் வந்து எந்த வழியிலாக செல்கிறார்கள் அப்படி என்பதை நாம் பார்ப்போம். சினிமாவிலெல்லாம் பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம் எப்படின்னா இறந்து போயிடுவாங்க. அவங்க வந்து இறைவனிட்டு போகிறத போக போகிறவர்களாக இருந்தால் அவங்க எப்படி இருக்கும்னா, அவர்களிடமிருந்து ஒரு ஒளி புறப்பட்டு அப்படியே மேலே ஆகாயத்தில் ஆகாயத்தை நோக்கி செல்வதாக இருக்கும். அப்படியே அப்படி தான் காமிச்சிருப்பாங்க இல்லையா? அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். ஆனால் வந்து பகவத்கீதை அதை தாண்டி ஏதாவது ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு இந்த மேலுலகங்கள் என்பது வரிசையாக இருக்கிறது அல்லவா? அந்த ஒவ்வொரு மேலுலகங்களின் வழியாக வரிசையாக போய் தான் வைகுண்டத்தை அடைய முடியும். அப்படி வந்து அவர்கள் செல்லும் பொழுது அந்த ஒவ்வொரு உலகங்களுக்கும் உண்டான அதிபதி தேவதைகள் இருப்பார்கள். அந்த தேவதைகள் மூலமாக வரிசையாக அவர்கள் அழைத்து செல்லப்பட்டு வைகுண்டத்தை அடைகிறார்கள். அதே போல சொர்க்கத்தை அடைபவர்களுக்கு இன்னொரு வழி இருக்கிறது. அவர்கள் வந்து எந்த வழியாக சென்று சொர்க்கத்தை அடைகிறார்கள் என்பதை பற்றி விரிவான விளக்கம் வந்து இந்த பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவைத்தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் அடியனுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்க கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு இந்த பகவத்கீதை வந்து அடி முழுவதையும் அடியேன் வந்து கூறிக்கொண்டு வருகிறேன். ஒரு சில பதிவு கொஞ்சம் போர் அடித்தாலும் ஒரு சில பதிவு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஆகவே வந்து ஆனாலும் வந்து பகவத்கீதையை முழுவதையும் கேட்பது என்பது மிகவும் ஒரு ஒரு பெரிய ஒரு மகத்தான ஒரு விஷ விஷயமாகும். இது வந்து கண்டிப்பாக உங்களுடைய இந்த பகவத்கீதை முழுவதையும் நீங்கள் வந்து படித்தாலோ, பகவத்கீதை முழுவ முழுவதையும் நீங்கள் கதையாக கேட்டாலோ, அது வந்து உங்களுடைய ஆத்மாவிற்கு நீங்கள் கொடுக்கும் உணவு போல அது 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 வந்து புண்ணியம் என்கின்ற ஒரு விஷயமாக சேர்ந்து அது வந்து மேலும் மேலும் உங்களுடைய மறு ஜென்மத்திற்கு நற்கதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையப்படுகிறது. ஆகவே இந்த பதிவை வந்து உங்களுடைய நண்பர்கள் உறவி உறவினர்களுக்கு பகிர்ந்திட்டு புண்ணியத்தை தேடிக்கொள்ளும்படி அடியேன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம்.
படிக்கிறேன் கேளுங்க. அர்ஜுனா, எந்த காலத்தில் வழியில் உடலை நீத்து செல்கின்ற யோகியர் திரும்பி வராத பெருநிலையையும், மேலும் எந்த வழியில் செல்கின்ற யோகிகள் திரும்பி வரும் நிலையையும் மறுபிறப்பு என்னும் நிலையையும் அடைகிறார்களோ அந்த காலத்தை இரண்டு வழிகளையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அந்த இரண்டு வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்பொழுது இருபத்தி நான்காவது ஸ்லோகம். எந்த வழியில் ஒளிமயமான அக்னி அபிமான அக்னி அபிமான தேவதையாக இருக்கிறாரோ, பகலின் அபிமான தேவதை இருக்கிறாரோ, சுக்லபட்ச அபிமான தேவதை இருக்கிறாரோ, உத்தராயணத்தின் ஆறு மாதங்களின் அபிமான தேவதை இருக்கிறாரோ, அந்த மார்க்கத்தில் இறந்த பிறகு செல்கின்ற பிரம்ம பிரம்மத்தை அறிந்த யோகிகளான ஜனங்கள் மேலே கூறப்பட்ட தேவதைகளால் வரிசையாக அழைத்து செல்லப்பட்டு பிரம்மத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்றாருங்க. இது வந்து இருபத்தி நான்காவது ஸ்லோகம். இப்பொழுது வந்து இந்த ஸ்லோகத்தில் உள்ள கருத்தை தான் நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம், அவ்வளோதான். ஏனென்றால் அதை விரிவாக தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. இப்பொழுது வந்து வள முதல்ல வந்து இந்த உத்தராயண மார்க்கத்தின் வழியாக செல்ல வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த மகாபாரத கதையின் மூலமாக நாங்கள் நாம் பார்த்துருக்கோம். அந்த பீஷ்மர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உத்தராயண காலம் வரும் வரை வந்து அந்த அம்பு படைக்கையில் இருக்கிறார். ஏனென்றால் உத்தராயணத்தில் இறக்கும் பொழுது உத்தராயண காலத்தின் இறந்த இறந்தவர்கள் நேராக வைகுண்டத்தை அடைகிறார்கள், அவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. ஆகதான் அவர் வந்து அந்த அம்பு படுக்கையில் உத்தராயண காலம் வரும் வரை வரும் வரைக்கும் அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்பொழுது வந்து நாம் பார்ப்போம். இந்த இப்படி வந்து இந்த உத்தராயண காலம் வழியாக செல்பவர்கள், அதாவது வைகுண்டத்தை அடைய விரும்பவர்கள் விரும்புபவர்கள் அந்த நேரங்களின் அந்தந்த கால அபிமானி தேவதைகளின் தொடர்பு உடனடியாக ஏற்படுகிறது. அதாவது அவங்க வந்து எப்பொழுது இறந்தால் அந்த கால அபிமானி தேவதைகளுடைய தொடர்பு கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்கள வந்து பகலில் இறந்துட்டா ரொம்ப பகல் அபிமானி தேவை தேவதைகிட்ட போயிடுவாங்க. அவங்க வந்து ஈஸியாக வைகுண்டத்தை கொண்டு போய் சேர்த்து சேர்த்துருவாங்க. அதுக்கு அதே மாதிரி வந்து சுக்லபட்சம் அப்படிங்கிற வளர்ப்பிறையில் இருந்து போனால் அது அந்த சுக்லபட்ச அபிமானி தேவதை அடுத்தடுத்த தேவதைகளிடம் கொண்டு போய் சேர்த்து வைகுண்டத்தை கொண்டு போய் சேர்த்துடுவாங்க. அதே போல் உத்தராயண காலத்தில் மரிக்கும் பொழுது அவர்கள் மிகவும் எளிதில் வந்து வைகுண்டத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து மொ பகலில் இறந்து போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி வைகுண்டத்தை அடைய இருப்பவர்கள் பகலில் இறந்து போனால் இந்த பகல் அபிமானி தேவதை அக்னி என்ற தேவதை, அக்னி அபிமானி தேவதை, இவர் இது அக்னி என்பதுன்னா நெருப்பு அப்படின்னு பொருள் கிடையாது. உபநிஷ உபநிஷதங்களில் வந்து இந்த தேவதை வந்து அர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மார்க்கம் அர்ச்சில் மார்க்கம் என்றும் கூறப்படுகிறது. இந்த தேவதை வந்து தேவனுடைய ஸ்வரூபம் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஒளிமயமான சொரூபம் உடையவராக இருக்கும்னா, முதல்ல வந்து இந்த உத்தராயண மார்க்கத்தில் இறந்து போவர்கள் இந்த உத்தராயண காலகட்டத்தில் அவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து பகல் நேரத்தில் இறந்து போயிட்டா முதல்ல இந்த தேவதையை வந்து கூட்டிகிட்டு போவாங்கங்க. அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அவர்கள் வந்து அவர்களுடைய அந்த கால வரையறைக்கு உட்பட்ட அந்த இடம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பூமியின் மேலே பூமியின் மேல் இந்த கடல் உட்பட உள்ள பிரதேசம் இந்த தேவதையின் ஆளுகைக்கு உட்பட்ட இடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த உத்தராயண மார்க்கத்தில் செல்ல தகுதி பெற்றனுடைய இந்த பகல் அபிமானி தேவதையுடன் தொடர்பு ஏற்படுத்துவது இவருடைய கடமை. இவர் வந்து அக்னி அபிமானி தேவதை இல்லையா, இவர் வந்து அவரை வந்து கூட்டிகிட்டு போய் பகல் அபிமானி தேவதை கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிருவார். அதுக்கப்புறம் அந்த பகல் அபிமானி தேவதை வேற யார்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். பகல் அபிமானி தேவதை இவருடைய சொரூபம் அப்படின்னு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அக்னி அபிமானி தேவதையை காட்டிலும் பல மடங்கு ஒளி மிகுந்து இவர் வந்து காணப்படுவாராம். இந்த ஒளி என்பது சாதாரணமாக நம்ம வந்து டியூப் லைட்டில் இருக்கிற இருந்து ஒளி வருகின்ற ஒளியோ அல்லது ஒரு விளக்கின் ஒளியோ அல்லது சூரியனிலிருந்து வரும் ஒளியாக ஒளியாகவோ இருக்காது. இவர்களுடைய ஒளி வந்து அவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு ஒளி மிக்கவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அது அந்த ஒளியை வந்து அது ஆன்மீக ஒளி. இந்த இந்த ஆன்மீக ஒளியை வந்து நம்முடைய கண்களால் பார்க்கவும் முடியாது, நாம நம்முடைய என் அடியனுடைய வாயால் வந்து கூட விவரித்து கூட கூற முடியாது. அப்படிப்பட்ட ஒளி படைத்தவர்கள் இவர்கள். இவர்கள் வந்து இவருடைய ஸ்வரூபம் அக்னி அபிமானி தேவதையை காட்டிலும் பல மடங்கு ஒளி மிகுந்தது. யாரு? பகல் அபிமானி தேவதை. பூமிக்கு மேலே ஆகாயத்தில் பூமியின் வாயுமண்டலம் எவ்வளவு பரவியுள்ளதோ, இந்த பூமிக்கு மேலே வந்து ஆகாய ஆகாயத்தில் இந்த வாயு மண்டலம்ங்கிறது இந்த காற்று இருக்கிறது பூமிக்கு மேலே ஒரு சில குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் காற்று இருக்கும். அதுக்கு மேலே அந்த காற்று இருக்காது இல்லையா அல்லவா? அந்த காற்று இருக்கும் வரை உள்ள இடம்தான் வந்து யாருடைய இடம்னா பகல் அபிமானி தேவதையுடைய இடம். இவரை கொண்டு போய் சே சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பகல் அபிமானி தேவதை என்ன பண்ணுவார் என்ன பண்ணுவார் அப்படின்னா சுக்லபட்ச அபிமானி தேவதையுடன் தொடர்பு கொள்ள செய்வது இவருடைய கடமை. சுக்லபட்சம் அப்படின்னா வளர்ப்பிறை, வளர்ப்பிறை அபிமானி தேவதை கிட்ட போய் சேர்க்கிறது இவருடைய கடமையாகும். உபாசகன் ஒரு கால் கிருஷ்ணபட்சத்தில் மரித்தால், ஒருவேளை வந்து கிருஷ்ணபட்சத்தில் அவர் இறந்து போயிட்டார், அந்த தேய்பிறையில் அவர் இறந்து போயிட்டாருன்னா அவர் வந்து சுக்லபட்சம் வரும் வரை, இந்த வளர்ப்பிறை வரும் வரை வந்து இந்த பகல் அபிமானி தேவதை வந்து அவர்கிட்டயே வச்சிருப்பார். ப பகல் அபிமானி தேவதை அவனை தன் ஆளுகையில் வைத்துக் கொள்வார். அதுக்கப்புறம் சுக்லபட்சம் பிறந்ததுக்கப்புறம் சுக்லபட்ச அபிமானி தேவையிட தேவதையிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். சுக்லபட்சத்தில் மரித்தால் உடனே கொண்டு போய் அவர் வந்து உடனேயே தமது எல்லை வரை அழைத்து சென்று சுக்லபட்ச அபிமானி தேவதை கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாரு. அவ்வளோதான். இப்போ வந்து அதற்கு பிறகு என்ன என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்லபட்ச தேவதை இவருடைய சொரூபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். பகல் அபிமானி தேவதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை விட அந்த தேவதையின் தேவதையின் ஒளியை காட்டிலும் பல மடங்கு ஒளி மிகுந்து இவர் காணப்படுவாராம். பூலோகத்தின் எல்லைக்கு வெளியே, அதாவது புலோ இந்த காற்று வரை தான் பூலோகத்தின் எல்லை. இந்த காற்று மண்டலத்தை தாண்டி பூலோகத்தின் எல்லைக்கு வெளியே அந்தரிக்ஷ லோகம் வரை இவரது ஆட்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த லோகத்தில் பதினைஞ்சு நாட்கள் ஒரு பகல், பதினைந்து நாட்கள் ஒரு இரவு. அங்கே வந்து பதினஞ்சு நாள் பகல், பதினஞ்சு நாள் இரவு. நம்முடைய இந்த காலக்கணக்கு அந்த கா நம்முடைய இந்த உலக பூலோக காண காலக்கணக்குப்படி உத்தராயண மார்க்கத்தில் செல்ல தகுதி பெற்றவரே தமது எல்லையை கடக்கச் செய்து உத்தராயண தேவதையிடம் ஒப்படைப்பது இவருடைய கடமை ஆகும். இவர் எப்படி என்ன சொல்ற, இந்த சுக்லபட்ச தேவதை வந்து அவரை வந்து அழைச்சிட்டு போய் யார் இறந்து போனாரோ அவரை அழைத்து கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கிறார்னா உத்தராயண தேவதையிடம் கொண்டு போய் சேர்க்கிறாரு. இந்த தேவதையுடைய கடமை இவர் வந்து எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பார்ப்போம். இவரும் முன்னவர்களைப் போலவே தட்சிணாயனத்தில் மரித்த ஒரு சாதகன் இவருடைய ஆளுகையில் வந்தால், தட்சிணாயத்தில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இவர்கிட்ட வந்தால் உத்தராயணம் வர்ற வரைக்கும் இவர்கிட்டயே வைத்திருந்து இவர் வைத்து அவரை பார்த்து அவர்களை பார்த்து கொண்டு உத்தராயணம் வந்த பிறகு உத்தராயண தேவதையிடம் கொண்டு போய் இவங்க சேர்ப்பாங்க. உத்தராயணத்திலேயே மறித்து இறந்தவர்களுடைய இறந்தவர் இறந்து போயிட்டார் இவரிடம் வந்தால் உடனேயே தம் எல்லையை வரை அழைத்து சென்று எல்லையை கடை கடத்தி உத்தராயண அபிமானி தேவதையின் தேவதையின் ஆளுகையில் ஒப்படைப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு இந்த உத்தராயண தேவதையின் யார் அப்படிங்கிறத சொ சொல்கிறாங்க. ஷண்மாஷா உத்தராயணம் என்ற சொல் வந்து இந்த தேவதையை குறிக்கிறது. அவருடைய சொரூபம் எப்படி இருக்கிறது, அவருடைய கடமை என்ன என்பதை பார்ப்போம். இவர் வந்து இந்த முதல்ல வந்து சூரியன் வடதிசை நோக்கி செல்லும் ஆறு மாதங்கள் உத்தராயணம் எனப்படும். உத்தராயணம் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். அந்த உத்தராயண அபிமானி தேவதையை ஷண்மாசா உத்தராயணம் என்று கூறுகிறார்கள். இவருடைய ஸ்வரூபம் எப்படி இருக்கும்னா சுக்லபட்ச அபிமானி தேவதையை காட்டிலும் பல மடங்கு ஒளி மிகுந்து இவர் வந்து காணப்படுவாராம். அவ்வளோ ஒளி பிரகாசமா அவ்வளவு அழகா இருப்பாங்களா இந்த தேவதைகள். ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு தேவதைகளை விட ஒவ்வொரு அடுத்தடுத்த தேவதைகள் வந்து ரொம்ப ஒளி மிக்கவர்களாகவும் பல மடங்கு ஒளி மிக்கவர்களாகவும் பல மடங்கு பிரகாசம் பல மடங்கு அழகு மிகுந்தவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். சுக்லபட்ச அபிமானி தேவதையை காட்டிலும் பல மடங்கு ஒளி மிகுந்து காணப்படுகிறது. அந்தரிக்ஷய லோ அப்படின்னு சொல்றது தான் அந்த பதினஞ்சு நாள் இரவு பதினஞ்சு நாள் பகல் அப்படிங்கிறது காலவரைக்கு உட்பட்ட இடம் அப்படிங்கிற அந்த லோகத்திற்கு மேலே உள்ள உலகங்கள். அதுக்கு மேலே போயிட்டா ஆறு மாதம் ஒரு பகலாங்க, அதுக்கு பிறகு ஆறு மாதம் ஒரு இரவாம். அது இவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உத்தராயண மார்க்கம் மார்க்க மார்க்கமாக பரமபதம் செல்லும் தகுதி பெற்றவர்களை தம் எல்லையை கடத்தி சம்வத்சர அபிமானி தேவதை கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி உபனிஷங்கள் உபநிடதங்கள் எல்லாம் மிகவும் அழகாக கூறுவதாக கூறப்படுகிறது. இவற்றில் வந்து சம்வத்சர அபிமானி தேவதை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே சம்வத்சர அபிமானி தேவதை அவரை வந்து எங்க கூட்டிட்டு போறாரு அப்படின்னா சூரியலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். அவர் சூரியலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். அங்கிருந்து வரிசையாக சூரியலோகத்துல இருக்கக்கூடிய தேவதை யார் அப்படின்னா ஆதித்ய அபிமானி தேவதை. இவரும் அவ்வளோ அழகா ஒளிமிக்கவராக இருப்பாருங்க. இந்த சூரியலோகத்தில் உள்ள ஆதித்ய அபிமானி தேவதை அவர்கிட்ட இருந்து அதற்கு அதற்கு மேலே உள்ள சந்திர அபிமானி தேவதையிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். இந்த சந்திரன் சந்திர அபிமானி தேவதை சந்திரலோகம் அப்படிங்கிறது நம்முடைய கல கண்ணுக்கு தெரிகிற சந்திரலோகம் கிடையாது என்பதை நாம் இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து மேல் உலகங்களில் உள்ள சந்திரலோகம். இது வந்து ஆன்மீக உலகங்கள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். சந்திரன் அபிமானி தேவதையிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். அவர் வந்து அதுக்கு மேலே இருக்கிற மின்னல் அபிமானி தேவதையிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். அதற்கு பிறகு பகவானுடைய பரமபதத்தை சேர்ந்த மானச புருஷரும், அங்கிருந்து யாரு வைகுண்டத்திலிருந்து அந்த பரமபதத்தை சேர்ந்த மானுஷ புருஷர்கள் அவையோர் ஆகிய பார்ஷதர்கள் வந்து அவரை பரமபதத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். இப்போது அவர் பகவானிடம் ஒன்றுபடுகிறார். இப்படி போய் நேரா பரமபதத்துல வைகுண்டத்துல போய் அவர் சேர்ந்து அந்த இறைவனிடம் ஒன்றுபடுகிறார். இங்கு கூறப்படும் சந்திரன் நமக்கு புலப்படும் சந்திர உலகமோ அந்த சந்திரனின் அபிமானி தேவதையோ அல்லர் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் அப்படின்னு புக் புஸ்தகத்தில் போட்டிருக்கு. அடியன் நான் முதலே கூறிட்டு இந்த சந்திரலோகமும் நமக்கு தெரிகிற சந்திரலோகம் கிடையாது. அதே மாதிரி இங்கே கூறப்படுகின்ற மின்னல் உலகமும் அந்த மின்னல் நாம நாம கண்ணில் பார்க்குற மின்னல் உலகம் மின் கிடையாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வந்து அடியேன் மீண்டும் வரிசையாக கூறுகிறேன். உத்தராயண மார்க்கத்தின் வழியாக செல்பவர்களை பற்றிய குறிப்பு இது. பகவத்கீதை மிகவும் அழகாக கூறுகிறது. அடியேன் வந்து இதை வந்து தத்துவ விவேஷினி என்கின்ற புத்தகத்திலிருந்து உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன் என்பதை அடியேன் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இறந்து போனவர்கள் போ போகிறவர்கள் யார் என்றால் பரமபதத்தை அடைபவர்கள் அக்னி அபிமானி தேவதைகிட்ட போகிறாங்க. அதுக்கு பிறகு அந்த அக்னி அபிமானி தேவதை பகல் அபிமானி தேவதைகிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த பகல் அபிமானி தேவதை சுக்லபட்ச அபிமானி தேவதைகிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதற்கு பிறகு அவர்கள் வந்து உத்தராயண தேவதை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சன்மாஷா உத்தராயணம் அப்படிங்கிற தேவதைகிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த உத்தராயண தேவதை சம்பத்சர அபிமானி தேவதைகிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதற்கு பிறகு ஆதித்ய அபிமானி தேவதை, அதாவது சூரியலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதற்கு பிறகு சந்திரலோகத்துக்கு அவங்க போறாங்க, சந்திர அபிமானி தேவதைகிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதுக்கு பிறகு மின்னல் லோகத்துக்கு போகிறார்கள். மின்னல் லோகத்திற்கு சென்ற பிறகு அங்கிருந்து வந்து அங்க மின்னல் லோகத்துல யார் வர்றாங்க? இந்த பரமபதத்தில் இருக்கின்ற அங்கே இருக்கின்ற இந்த புருஷர்கள், பரமபதத்தில் வாழ்கின்ற புருஷர்கள், அந் இந்த அவர்களுடைய சொரூபம் கூட விஷ்ணுவருடைய, அவர்களும் அங்கே வாழ்கின்றவர்களும் விஷ்ணுவை போன்றே உருவம் தரித்து நான்கு கைகளுடன் சங்கு சக்கரத்துடன் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது புராணங்களில். அவர்கள் வந்து இந்த இந்த உத்தராயண மார்க்கத்தின் வழியாக சென்று பரமபதத்தை அடைகின்ற அந்த புருஷ அந்த யோகிகளை யோகிகளுடைய ஆத்மாவை அழைச்சி அழைத்து கொண்டு போய் அந்த பரமபதத்தில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அங்கே போய் இறைவனிடம் ஒன்றி விடுகிறார் அப்படின்னு சொல் சொல்கிறது இந்த ஸ்லோகம். இந்த ஒரு ஸ்லோகத்தின் வழியாக நாம் எவ்வளவு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்பொழுது அடுத்த ஸ்லோகத்தில் என்ன கூறப்படுகிறது என்றால், சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திற்கு போகிறவர்கள் எந்தெந்த தேவதையின் வழியாக சென்று சொர்க்கத்தை சென்று அடைகிறார்கள், எப்படி அவர்கள் சொர்க்க சொர்க்கத்தில் சுகலோக சுக சுகங்களை எல்லாம் அனுபவித்துவிட்டு மீண்டும் வந்து அவர்கள் பூலோகத்தில் வந்து பிறக்கும்போது அவர்கள் எப்படி எந்த வழியாக வந்து பூலோகத்தில் வந்து பிறக்கிறார்கள் என்பதை பற்றிய மிகவும் சுவாரஸ்யமான விஷயத்தை அடியேன் மற்ற பதிவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதிலும், இந்த பகவத்கீதையை படித்து அதை வந்து புரிந்து கொண்டு அதை வந்து உங்களிடம் பகிர்ந்து கொண்டு பகிர்ந்து கொள்ளும் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பாக்கியத்தை அருளி செய்த இறைவனுக்கும் மிகவும் நன்றி கூறி மிகவும் ஒரு மன திருப்தியுடன் வந்து அடியேன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.